இந்த உம்மத்துமார்களே, ரப்ப சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், பாக்கியவான்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, மறதியினுடைய தீமைகளிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. மனித வாழ்க்கையில் மறதி என்பது சில நேரங்களில் பாக்கியமாக அமைகிறது. பல நேரங்களில் அது அவர்களுக்கு கஷ்டமாக, துன்பமாக, சோதனையாக அமைந்து விடுகிறது. உலகத்தில் மனிதர்களிடத்தில் ஏற்பட்ட முதல் வியாதியே மறதிதான். அவ்வலு நாசி அவ்வலு நாசின் என்று சொல்வார்கள். மனிதர்களில் முதன்மையானவர் மறதியிலும் முதன்மையானவர். சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்டதினாலே மறந்தவர். இன்சான் என்ற இந்த வார்த்தைக்குள்ளே, மனிதன் என்ற அர்த்தம் சொல்லக்கூடிய இன்சான் என்ற இந்த வார்த்தைக்குள்ளேயே நிசியான், மறதி என்பதும் அமைந்திருக்கிறது. எனவே மறதி என்பது சில நேரங்களில் பாக்கியமானதாக, நம்முடைய வாழ்வில் ஏதாவது சோகங்கள் ஏற்பட்டு விட்டால் நம்மால் மறக்க இயலாத அல்லது வேதனையினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய சில மரணங்களை நாம் கண்டால், சில விதமான நோய்களை எதிர்கொண்டால், அவைகளெல்லாம் இருந்த அந்த நாளில் இருந்ததை போல் எல்லா காலங்களிலும் இருந்தால் அது மனிதனுக்கு மிகப்பெரிய ஒன்றாக ஆகிவிடும். அல்லாஹ் மறதியை தந்திருப்பது அந்த வகையில் ஒரு நியாமத்து தான். சில நேரங்களில் மறதி என்பது பாக்கியமாக அமைந்து விடுகிறது. ஆனால் மிக பல நேரங்களிலே மறதி என்பது அது மிகப்பெரிய ஒரு சோதனையாக மனித வாழ்வில் பல்வேறு விதமான தீமைகளுக்கு காரணமாக ஆகிவிடுகிறது என்பதையும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கனவிலே கனவிற்கு விளக்கம் கேட்டார். அடைக்கப்பட்டிருந்த கைதி தான் கண்ட கனவிற்கான விளக்கத்தை கேட்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொன்னார்கள். அந்த விளக்கத்தை உன்னுடைய எஜமானனிடத்தில் நீ விடுதலை பெற்றதற்கு பின்னால் போய் சொன்னாய் சொன்னால் என்றால் எனக்கு அது வாழ்வில் பாக்கியமாக அமையும், எனவே சொல்லிவிடு என்று சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் அவர் மறந்து விட்டார். மறந்ததும் கூட ஒரு நன்மைக்குத்தான். கைதியாக வெளிவர வேண்டிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ணியமான அதிபராக வெளியிலே வந்தார். பின்னால் அவர் பல்வேறு விதமான கனவுகளை கண்டு விளக்கம் கேட்பதற்காக ஆள் தேடும் பொழுதுதான் யோசித்தார் பல பழைய விஷயங்களை. எனவே அந்த கைதி வெளியிலே சென்றவர் மறந்தது இருக்கிறதே, அது அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஒரு கைதியாக வெளியிலே கொண்டு வருவதை விட, அல்லது மன்னிக்கப்பட்ட கைதியாக வெளியிலே கொண்டு வருவதை விட, ஒரு நாட்டினுடைய அதிபராக கண்ணியமான முறையில் அவர்களை வெளியிலே கொண்டு வந்தது அந்த மறதி.
சில நேரங்களில் மறதி என்பது அது நன்மையாக கூட அமையும். மறதி என்பது சில நேரங்களில் நன்மையாக அமையும். அதற்கு செய்தனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களே, வாழ்க்கையில ரெண்டு காரியத்தை எப்பவுமே மறந்துருங்க, நீங்க சிறப்பா இருப்பீங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு காரியங்களை நீங்கள் மறந்து விடுங்கள், வாழ்க்கையில் நீங்கள் உயர்வாக இருப்பீர்கள். பிறருக்கு செய்த உபகாரங்களை நினைத்து நினைத்து பார்த்து கொண்டே இருக்காதீர்கள், மறந்து விடுங்கள். பிறர் உங்களுக்கு செய்த கெடுதல்களையும் நினைத்து நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்காதீர்கள், அதையும் மறந்து விடுங்கள். உங்களுடைய வாழ்வின் உயர்வுக்கு இது அடித்தளமாக அமையும் என்று ஹதரத் சையதுனா லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே சில காரியங்களை வாழ்க்கையிலே மறப்பதென்பது அடிப்படையானது. குர்ஆன் ஷரீஃபிலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சாதாரணமான மறதி முதல் மனிதனுடைய லட்சியத்தை மறந்தவர்கள் வரை பல்வேறு விதமான மறதிகள் குறித்து குர்ஆன் பேசும். சாதாரணமான சின்ன மறதிகள் முதல் வாழ்வின் லட்சியமான லட்சியத்தையே மறந்து வாழக்கூடியவர்கள், அதை பற்றியே பொருட்படுத்தாதவர்கள், அவர்கள் வரை குர்ஆன் பேசும். அரபியிலே மறதி என்பதற்கு பல்வேறு வார்த்தைகள் இருக்கிறது. சஹு என்று ஒன்று இருக்கிறது, ஹத்த என்று ஒன்று இருக்கிறது, கஃலத் என்று ஒன்று இருக்கிறது, நிசியான் என்பது அதனுடைய விளை அதனுடைய பிரிவுகளில் சொல்வார்கள். சஹு என்று சொன்னால் உதாரணமாக தொழுகையில நாலு ரக்காத் அல்லது மூன்று ரக்காத் உள்ள தொழுகைகள்ல ரெண்டாவது ரக்காத் உட்கார்ந்தாம எழுந்திருச்சிடறோம். இது நாம் வேண்டுமென்றே செய்யவில்லை, செய்ய வேண்டும் என்றுதான் நினைத்தோம், ஆனால் மறந்து செய்யக்கூடிய இதற்கு சஹு என்று அரபியிலே பெயர். ஹத்தல் என்று சொன்னால் அதுவும் தவறுதான், அதுவும் மறதிதான். ஒருவர் வேட்டையாடுவதற்காக வில்லை அவர் பாய் எறிகிறார், அவர் குறித்த அந்த பிராணியை வைத்துத்தான் அவர் அம்பெறிந்தார், ஆனால் அது ஒரு மனிதனின் மீது பட்டுவிட்டது என்று சொன்னால் அது ஒரு வகையான மறதிதான். அதற்கு அரபியிலே ஹத்தல் என்று பெயர். மறக்கக்கூடாத கடுமையான குர்ஆன் எச்சரிக்கக்கூடிய ஒரு மறதி கஃலத், கவனம் இல்லாத நிலை என்று குர்ஆன் சொல்லும். மறதி பல வகையிலே இருக்கிறது என்று மார்க்கம் நமக்கு விளக்கம் சொன்னாலும் கூட குர்ஆன் ஷரீஃபிலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறதி பல வகையாக இருந்தாலும் அதிலேயே மிக ஆபத்தான ஒரு மறதி என்பது மனிதன் தன்னுடைய வாழ்வின் லட்சியத்தை மறந்திருப்பது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். அல்லாஹ் அந்த மறதியை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானா. மனித வாழ்க்கைக்கென்று உண்டான லட்சியம் என்று ஒன்று இருக்கிறது. எதையெல்லாமோ யோசித்து அதை பற்றி சிந்தித்து லட்சியத்தை மறந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை மிக ஆபத்தானது என்று குர்ஆன் ஷரீஃப் அந்த மறதியை கடுமையாக எச்சரித்து சொல்கிறது. அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையை நான்கு வகையாக குர்ஆனிலே பட்டியல் போடுகிறான். ஒரு மனிதன், மிக உயர்ந்த மனிதன், நல்ல மனிதன், இரையச்சமுள்ள மனிதன், பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரன், அவன் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். இப்படி ஒரு மனிதர்கள்.
அல்லாஹ் குர்ஆனிலே அந்த கூட்டத்தையும் சொல்வான், மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்ஸா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு பரிசுத்தமான நிம்மதியான வாழ்க்கையை நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நல்ல மனிதர்களாக இருக்கிறார்கள், நல்லபடியான வாழ்க்கையும் அவர்கள் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை கபூல் செய்தரல வேண்டும். இரண்டாவது கூட்டம் இருக்கிறதே, இவர்கள் கெட்ட மனிதர்கள், உலகத்தில் மிக மோசமான மனிதர்கள். வாழ்க்கையிலேயும் இவர்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள். கெட்ட மனிதர்கள் தான், ஆனால் வாழ்க்கையில் இவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் என்பதும் கடுமையானதாக இருக்கிறது. இதையும் குர்ஆன் சொல்கிறது, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. ரப்பின் நினைவை புறக்கணித்து வாழக்கூடிய சிலருக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கை அமைத்து கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்வார். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாத்தரல வேண்டும். இது இரண்டாவது வகையான வாழ்க்கை. முதலாவது நல்ல மனிதர்கள், நல்ல வாழ்க்கை. இரண்டாவது கெட்ட மனிதர்கள், கெட்ட வாழ்க்கை. அவர்களுடைய வாழ்க்கையின் சூழல் பல்வேறு விதமான நெருக்கடிகளும் சிரமங்களும். மூன்றாவதை பொறுத்தவரையிலே அந்த வாழ்க்கையினுடைய மூன்றாவது பகுதி என்பது நல்ல மனிதர்கள் தான், ஆனால் வாழ்வில் பல்வேறு விதமான சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள். நல்ல மனிதர்கள் தான். குர்ஆன் அவர்களையும் சொல்கிறது, وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ. உலகத்தில் சில பேரை நாம் சோதிப்போம், உலகத்தில் சில பேரை நாம் சோதிப்போம், பயத்தை கொண்டு சோதிப்போம், அவர்களுக்கு வறுமையை கொண்டு சோதிப்போம், பொருளாதாரத்தினுடைய குறைவுகளை கொண்டு சோதிப்போம், சில இழப்புகளை கொண்டு நாம் அவர்களை சோதிப்போம். உபஷிரி சாபிரீன், அந்த சோதனையை பொறுத்துக் கொண்ட சாபிரீன்களுக்கு நாயகமே தாங்கள் சோபனம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவார். நல்ல மனிதர்கள், ஆனால் வாழ்க்கையிலே சில விதமான தரஜாத்துகளை அல்லாஹ் அவர்களுக்கு உயர்த்தி கொடுப்பதற்காக சோதனைகளை கொடுக்கிறான். ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் சோதித்ததாக குர்ஆனிலே சொல்வானே, அது உள்ள நல்ல மனிதர்கள். நாலாவது, அதுதான் ஆபத்தானது. ரப்பை மறந்து வாழ்கிறார்கள், அல்லாஹுவை மறந்து வாழ்கிறார்கள், ஆனால் வாழ்க்கையில ரொம்ப இன்பமா இருக்கிறாங்க. வெளிப்படையான வாழ்க்கையிலே மற்றவருடைய தோற்றத்திலே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை போல் வாழ்கிறார்களே, இது ஆபத்தான வாழ்க்கை. குர்ஆன் இதையும் சொல்கிறது, ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன் ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அகத்னாஹும் பக்தத்தன் ஃபஇதா ஹும் முப்லிசூன். சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை மறந்து வாழ்கிறார்கள். எது அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டது அப்படிப்பட்ட ஆகிரத்தை, ரப்பை, இந்த தீனுல் இஸ்லாத்தை, அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான பரிசுத்தமான வாழ்க்கையை, இபாதத்தை மறந்து, லட்சியத்தை மறந்த ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லா நல்ல காரியங்களுடைய வாசலையும் நாம் அவர்களுக்கு திறந்து கொடுத்திருக்கிறோம்.
நிம்மதியை அனுபவிக்கிறார்கள், நியாமத்துகளை அனுபவிக்கிறார்கள், பல்வேறு விதமான உயர்வுகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹத்தா இதா ஃபரிஹு, ரொம்ப ஆனந்தத்தில் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று ஆனந்தத்தில் இருக்கிறார்கள். ஆனால் காலமெல்லாம் பாவங்களை செய்து வாழ்கிறார்கள். ஹத்தா இதா ஊத்து ஃபரிஹு பிமா ஊத்து அகதுனாஹும் பக்தத்தன், திடீரென்று நாம் அவர்களை பிடிப்போம், அந்த நேரத்தில் அவர்களால் தாங்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அதை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். கடுமையான பாவமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையிலே நிம்மதியை போல் வெளிப்படையான நிலையில் அவர்களுக்கு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் மறதிகளிலேயே லட்சியத்தை மறந்த மிக கடுமையான சோதனையான அல்லாஹுவினால் தண்டிக்கப்படக்கூடிய அளவுக்குள்ள மறதி என்று குர்ஆன் ஷரீஃப் இவர்களை நமக்கு எச்சரித்து காண்பிக்கிறது. புஹ்லூல் தானான்னு சொல்லி ஒரு பெரிய சீதேவி இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததியில் வந்த அஹ்லுல் பைத், ரப்பை விளங்கியவர்கள், ரப்பின் ஞானத்தை பெற்ற மிகப்பெரிய ஆரிஃப். ஆனால் ஒரு நாட்டினுடைய அரசன் அவர்களை பார்த்து, பிழைக்க தெரியாத மனுஷன், வாழ தெரியாத மனிதன், உலகத்திலே நிம்மதியாக கண்ணியமாக இப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியாத ஒரு மனிதர் ஏதோ ஒரு வகையிலே பைத்தியம் போல் அடைகிறார் என்று சொல்லி அவரை அழைச்சிட்டு வர சொல்லி அவர் கையில ஒரு கம்பை கொடுத்தார். அவர் அசாவை, உங்களை விட பேக்கா யாராவது இருந்தா அவர் கையில இதை கொடுத்துருங்கன்னு சொன்னானா. அந்த மன்னர் சொன்னாராம், உங்களை விட வாழ்க்கையை தெரியாத அல்லது மோசமான நஷ்டவாளர்கள் யாராவது இருந்தால், அவருடைய பார்வையில் நஷ்டமானவர்கள், உங்களை விட நஷ்டமான ஆளு, நம்ம நடைமுறை பாஷையில சொல்றதா இருந்தா உங்களை மாதிரி பேக்கா, உங்களை விட மோசமான பேக்கா யாராவது இருந்தா அவன் கையில இந்த கம்பை கொடுத்துருங்கன்னு கையில கொடுத்தார். பொருள் தானே வாங்கிட்டு போயிட்டார். கொஞ்ச நாள் ஆனது, மன்னர் கடுமையாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார், அது மௌத்தினுடைய ஒரு நிலை என்பதை போல் கேள்விப்பட்டு அவரை பார்க்க போறார். புகழூர் பார்க்க போறார். போய் கேட்டாராம், படையெல்லாம் முன்னால் அனுப்பிச்சு வச்சாச்சான்னு கேட்டான். என்ன படை, எங்க அனுப்பி வைக்கிறதுன்னு கேட்டான். இல்ல, ஒரு நாட்டுக்கு படையெடுத்து போறதா இருந்தா முன்னால் அதுக்குண்டான தயாரிப்புகளை எல்லாம் செய்து படையெல்லாம் அனுப்பிச்சு வைப்பீங்களே, ஆகிரத்தின் நிலையான ஒரு பயணத்திற்கு போகிறீர்களே, எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சீங்களான்னு கேட்டான். அப்படி ஒண்ணும் தெரியலையே எனக்குன்னு சொன்னார். கம்பை பிடிங்கன்னு அவர் கையில கொடுத்துட்டாராம். கம்ப உங்களோட பொருத்தமான, நீங்க சொன்ன அந்த வேற ஆளு எனக்கு யாரும் கிடைக்கல, அந்த கம்பை வாங்குறதுக்கு பொருத்தமான ஆள் நீங்க தான் கையில கொடுத்தார். அருமையானவர்களே, அசலை மறந்தவர்கள், லட்சியத்தை மறந்தவர்கள், ரப்பை அறிவதை மறந்தவர்கள், இபாதத்தை மறந்தவர்கள், அந்த இன்பத்தை தொலைந்தவர்கள் வாழ்க்கையிலே நஷ்டத்திலும் பெருநஷ்டவார்கள் என்று குர்ஆன் எச்சரித்து காண்பிக்கிறது. வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட மறதிகள் வந்துவிடக் கூடாது, அது ஆபத்தானது. சில நியாமத்துகளை போல் வெளியிலே தெரிந்தாலும் கூட, வாழ்க்கையினுடைய இன்பங்களை போல் நம்முடைய வாழ்க்கை தெரிந்தாலும் கூட, அல்லாஹுவை மறந்த நிலையிலே அப்படிப்பட்ட இன்பங்கள் வருமானால் குர்ஆன் சொல்கிறது, ஃபாஹத்னாஹும் பக்தத்தன், கடுமையான வார்த்தையை குர்ஆன் சொல்கிறது, திடீரென்று நாம் பிடிப்போம், அவர்கள் நஷ்டவாளர்களாக, கைமுதலை இழந்தவர்களாக, எல்லாவற்றையும் இழந்த நிலை கை செய்யப்பட்டிருப்பார்கள் என்று குர்ஆன் நமக்கு எச்சரித்து காண்பிக்கிறது.
சிறிய மறதிகள் முதல் ஆகப்பெரிய மறதிகள் வரை, ரப்பை மறக்கக்கூடிய அந்த மறதி வரை குர்ஆன் எச்சரித்து காண்பிக்கிறது. மறதி என்பது ஆபத்தானது. ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தனா. குர்ஆன் சொல்லும், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தனா. ரப்பே, நாங்கள் மறந்தோ ஏதாவது தவறுதலாகவோ நாங்கள் வாழ்க்கையில் செயல்பட்டு விட்டால் எங்களை நீ அதற்காக தண்டித்து விடாதே, பிடித்து விடாதே என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே துஆவை சொல்லித் தருவான். மறதி என்பது சில நேரங்களில் பாக்கியமாக இருந்தாலும் பல நேரங்களில் அது ஆபத்தானதாக, பல நேரங்களில் அது கண்டிக்கத்தக்கதாக, பல நேரங்களில் மிக மோசமானதாக இருக்கும் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கும். அருமையான பெருமக்களே, லட்சியத்தை மறந்தவர்கள் நஷ்டவாளர்கள். வாழ்க்கையில சின்ன சின்ன மறதிகள் ஏற்படுது, அதை விட்டு பாதுகாக்கிறதுக்கு குர்ஆன் மார்க்கம் சில அடிப்படையான விஷயங்களை சொல்லி காண்பிக்கிறது. சில விஷயங்கள் அடிக்கடி மறக்குது நமக்கு சாதாரணமாக என்றால், அப்படிப்பட்ட மறதிகளை விட்டும் தற்காத்துக் கொள்வதற்கு குர்ஆன் சில வழிகளை சொல்கிறது, குர்ஆன் சில காரியங்களை சொல்லித் தருகிறது. முதலாவது, வலம் நஜித் லஹு அஸ்மா, அவர்களுக்கு வாழ்க்கையில உறுதி இல்லைன்னு நல்லா சொல்லுவோம். எனக்கு எதானாலும் மறந்துதான் போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. குர்ஆன் சொல்லுது, எனக்கு எதானாலும் மறந்துதான் போகும், எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது, அப்படி ஒரு உறுதி இல்லாத நிலை கூடாது. முதலாவது உங்களுக்கு ஒரு உறுதி வேண்டும். அந்த காரியத்தை மீட்டெடுப்பதற்குண்டான நினைவாற்றல் எனக்கு இருக்கிறது என்று ஒரு உறுதி உங்களுக்கு வேண்டும். அந்த உறுதியை நீங்கள் தளர விட்டால், அதை விட்டு விட்டால் அதற்கு பிறகு மறதி கூடும் என்று குர்ஆன் சொல்கிறது. அதே போல சில காரியங்கள் மறதியை விட்டு பொதுவாக பாதுகாப்பதற்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அபுல் பஷர் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னான், ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா தன் புறத்திலிருந்து அல்லாஹ் சில கலிமாத்துகளை அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தான். அதன் விளைவாக அவங்களுடைய மறதியின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமானார்கள். அது எது? ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்ற துஆ. அது ஒரு இஸ்திக்ஃபார். வாழ்க்கையில் யார் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்கிறார்களோ, எப்பொழுதும் அதிகமாக இஸ்திக்ஃபாரை ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் பல்வேறு விதமான பயன்பாடுகளை பெறுகிறார்கள். அதில் ஒன்று, வாழ்க்கையில் மறதியை விட்டு பாதுகாக்க பெறுகிறார். மறதி, சின்ன சின்ன மறதிகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய காரியங்கள். அதே போல பாவங்களை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்வது. பாவங்கள் மறதியை உண்டாக்கும். பாவங்கள் என்பது அது யூரிசன் நிசியான், அது மறதியை ஏற்படுத்தி தரக்கூடிய மிக பிரதானமான காரியங்களில் பாவங்கள் என்று நமக்கு சொல்கிறார். அருமையானவர்களே, நடைமுறையிலே சின்ன பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு மறதி ஏற்படுகிறது. அல்லது பொதுவாக மறதி உண்டாகிறது என்றால் அதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய உணவுகளிலே அத்திப்பழங்களை அதிகம் சாப்பிடுபவர்கள் மறதியை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார் என்று நமக்கு பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்.
அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் எந்த மறதியை கண்டித்தானோ அப்படிப்பட்ட மறதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. எதை நாம் ஞாபகத்தோடும் கவனத்தோடும் செயல்படுத்த வேண்டுமோ அந்த காரியங்களில் மறதி ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. ரப்பினுடைய நினைவோடு ஆகிரத்தின் லட்சியத்தை நம்முடைய வாழ்வின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்த வெற்றியாளர்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உம்மத்துமார்.